மாதா தொலைக்காட்சி இனிய உள்ளங்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நற்செய்தியானது இயேசுவின் காலத்தினுடைய மக்களுடைய முரண்பட்ட மனப்பான்மையையும் இறைவனுடைய அழைப்புக்கு அவர்கள் அளித்த எதிர்வினையை பற்றியும் நமக்கு வெளிச்சம் போட்டு காண்பிக்கிறது. இன்றைய அருள்வார்த்தையிலிருந்து ஒரு சொல்லாடலை நாங்கள் எடுத்து சிந்திப்போம். சந்தை வெளி சிறுவர்கள் என்கின்ற ஒரு சொல்லாடல் இயேசுவே சொல்லி நிற்கின்றார். இயேசு காலத்தினுடைய தலைமுறையினர் சந்தை வழியில் அமர்ந்திருக்கும் சிறு பிள்ளைகளுக்கு ஒப்பானவர்கள். ஒரு குழு புல்லாங்குழல் ஊதியது, மறு குழு அதற்கு நடனமாட மறுத்தது. ஒரு குழு ஒப்பாரி வைத்தது, மறு குழு அதற்கு புலம்ப மறுத்தது. இது எதை சுட்டி நிற்கின்றது என்று சொன்னால், அவனுடைய வெளிவேடத்தன்மையை, எதிலுமே திருப்தி அடையாத மனநிலையை, மக்களுடைய திருப்தி அடையாத சூழமைவை, எத்தகைய சூழ்நிலைக்கும் ஒத்துப்போகாத ஒரு நிலையைத்தான் இந்த வார்த்தைகள் நமக்கு சொல்லி நிற்கின்றது. அதை நாங்கள் எப்படியாக அடையாளம் கண்டு கொள்ள முடியும் என்று சொன்னால், இயேசு காலத்துடைய மக்கள் இறைவனுடைய அழைப்பிற்கு சரியான முறையிலே செவிசாய்க்கவில்லை. இயேசு சொல்லுகிறார், திருமுழுக்கு யோவான் வந்தார். திருமுழுக்கு யோவானுடைய வாழ்வு முறையை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அவர் கடும் தவம் புரிந்தவராக இருந்தார். பாலைவனத்திலே தனிமையாக வாழ்ந்தவராக இருந்தார். மனமாற்றத்திற்கான ஒரு அழைப்பை கொடுத்தார். உலக இன்பத்தை எல்லாம் துறந்தார். இதை பார்த்த அவருடைய நடை உடை பாவனையை பார்த்த அந்த காலத்து தலைமுறையினர் திருமுழுக்கு யோவானை எப்படி அழைத்தார்கள், எப்படி விமர்சனம் செய்தார்கள்? பேய் பிடித்தவன் என்று சொல்லி நின்றார்கள். மறுபக்கமாக இயேசு மக்களோடு இரண்டர கலந்து நின்றார். மக்களோடு மக்களாக அவர் இயல்பாக பழகினார். எல்லோரோடும் உரையாடினார், எல்லோரோடும் உறவாடினார். பாவிகளை தேடிச் சென்றார், வரி தண்டவரோடு உறவு கொண்டார். இப்படியாக இயேசு உண்டு குடித்து மக்களோடு புழங்கியதை பழகியதை பார்த்த அந்த தலைமுறையினர் இயேசுவை நோக்கி என்ன சொன்னார்கள், என்ன விமர்சனம் சொன்னார்கள்? இவன் பெருந்தீனிக்காரன், இவன் குடிகாரன், இவன் பாவிகளுக்கு நண்பன் என்று சொல்லி பெரிய ஒரு விமர்சனத்தை இயேசு மீது கட்டவிழ்த்தார்கள். ஆகவே இது எதை காண்பிக்கிறது? குறை காணுகின்ற மனப்பான்மை, மன கடினமான நிலை. அப்ப இதுல இருந்து நாங்கள் எதை விளங்கிக் கொள்கிறோம்? இப்ப இயேசுவுக்கும் யோவானுக்கும் இடையிலே வாழ்வு நிலையிலே அவருடைய நடை உடை பாவனையிலே வேறுபட்ட தன்மை இருந்தது. திருமுழுக்கு யோவான் கடும் துறவியாக இருந்தார். தன்னையே அவர் பாலைவனத்திலே ஒதுக்கி கொண்டவராக ஒரு முனிவரை போன்று வாழ்ந்து நின்றார். இயேசு மக்களோடு பழகியவராக இருந்தார். ஆனால் இந்த இரண்டு நிலையையும் மக்கள் புறம் தள்ளினார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தங்களுடைய திட்டம் நிறைவேற வேண்டும், தங்களுடைய விருப்பத்தை செயல்படுத்துவர்தான் தங்களுடைய அங்கீகாரத்தை பெற முடியும் என்று சொல்லுகிற நிலைக்குள்ளே இருந்தார்கள். இறைவனுடைய திட்டத்தை அந்த மக்கள் புறம் தள்ளினார்கள். எனவே இயேசு சொல்லுகிறார், ஞானம் மெய்யானது என்பதை அது ஏற்றுக்கொண்டோருடைய செயல்களே சான்று. செயல்கள் வழியாக பார்க்க வேண்டும். திருமுழுக்கு யோவானுடைய செயல் எப்படி இருந்தது? கடவுளுடைய திட்டத்திற்கு அது ஏற்புடையதாக அமைந்து நின்றது. இயேசுடைய செயல் எப்படி இருந்தது? இயேசுடைய செயல்முறையின் வழியாக கடவுளுடைய திட்டத்தை அவர் அங்கே நிலைநிறுத்தினார். வெளியரங்கமான தோற்றம் அல்ல, வெளித்தோற்றங்கள் அல்ல, மாறாக செயல்தான் அது சான்றாக அமைந்து நிற்கின்றது. எனவே எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் நோக்குகின்ற பொழுது பெரும் பாடமாக எதை நாங்கள் கற்றுக்கொள்ள முடியும் என்று சொன்னால், வெறுமனே மனிதர்களை தோற்றத்தை கொண்டு மதிப்பிடுகிற தன்மை அல்ல, மாறாக செயல் ரீதியாக கடவுளுக்கு உவப்பான அவருடைய திருவுளத்தை நிறைவேற்றுபவர்களாக வாழுகிறார்களா என்று சொல்லி நாங்கள் உற்று நோக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எங்களுடைய வாழ்விலும் எங்களுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளை கடந்த நிலையிலே கடவுளுடைய திட்டத்துக்கு நான் எவ்வகையிலே ஒத்துழைக்க முடியும், நான் எப்படியாக பணியாற்ற முடியும், நான் எப்படியாக பங்களிப்பு செலுத்த முடியும் என்று சொல்லி நாங்கள் முனைந்து செயற்பட வேண்டிய ஒரு அழைப்பை இன்றைய அருள் வார்த்தை வழியாக நாம் பெற்றுக்கொள்கின்றோம். எனவே பிரியமான சகோதர சகோதரிகளே, திருமுழுக்கு யோவானை போன வாழ்வோ இயேசுடைய வாழ்வோ செயல் வழியாக இறை திருவுளத்தை எண்பிப்போமாக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.